வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்னைக்கு பேச போகிறது என்னென்னா, நேர மேலாண்மையினுடைய ஏழாவது பகுதி, வரலாற்றிலிருந்து பாடம் பெறுவோம். We learn from the history. அதாவது இதில் மூன்று விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். ஒன்று விளையாட்டு, இன்னொன்று அறிவியல், இன்னொன்று வரலாறு. ஒன்று நம்ம விளையாட்டு, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விளையாட்டு பார்த்துங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கிரிக்கெட்டில் முதல் முறையாக நம்ம கப்பு வாங்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். கபில் தேவ் தலைமையிலான அந்த டீம். அதாவது வந்து நூற்றி எண்பத்தி மூணு ரன்னுக்கு அறுபது ஓவர், ஐம்பது ஓவர் இல்லை, அறுபது ஓவரில் நூற்றி எண்பத்தி மூணு ரன்னுக்கு இந்தியன் டீம் வந்து அவுட் ஆகிருது. எப்படி ஜெயிக்க முடியும், இவ்வளோதானே ரன்னு? அதுவும் West Indies, mighty wait West Indies எழுபத்தஞ்சி எழுபத்தொம்போது ரெண்டு வருடம் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது ஜெயிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ அணித்தலைவர் கபில் தேவ் சொல்கிறாரு மக்கள்கிட்ட, கமாண்ட் பாய்ஸ், நம்மகிட்ட நூற்றி எண்பத்தி மூணு ரன் இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு ரன்னுமே இல்லை, we start fighting. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த எண்ணம், இதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ தலைவன் என்பவன் வந்து இந்த விளையாட்டில் கூட இந்த டைம் மூணு மூன்றரை மணி நேரம் விளையாடுற டைமில் we can win அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வருது. இது ஒரு பெரிய ஒரு பாடம். இரண்டாவதாக அறிவியல். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நிலவில் வந்து அமெரிக்கர்கள் கால் வைத்தார்கள். மூணு பேரில் ரெண்டு பேர் தெரியும், எட்வின் ஆல்ட்ரின், நீல் ஆம்ஸ்ட்ராங். இதில் ஆல்ட்ரின் தான் முறைப்படி இவங்களுடைய பிளான் படி இறங்க வேண்டியது. ஆனால் கீழேருந்து வந்த கமாண்டை அவர் கேட்டார், ஆனால் கொஞ்சம் யோசித்தார். ஆனால் அடுத்த கமாண்டு ஊர் கீழேருந்து வருது, ஆம்ஸ்ட்ராங். He gets down, இப்படி இறங்குறாரு, வரலாறு படைக்கிறாரு. இன்றைக்கி எல்லாருக்கும் ஆம்ஸ்ட்ராங் தெரியுது. ஆல்ட்ரினை வந்து நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம், ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அளவிற்கு ஞாபகம் நம்மகிட்ட இல்லை. மூன்றாவது, ஐரோப்பிய நாடுகள் ஒவ்வொன்றா வெற்றி கண்ட ஜெர்மனியோட நாஜி படைகள் வந்து கொக்கரிக்குது. இன்னும் ஆறு மணி நேரத்தில் லண்டனை முற்றுகையிடுவோம் எச்சரிக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் ஆறு மணி நேரத்தில் லண்டனை முற்றுகையிடுவோம் என்று எச்சரிக்கிறாங்க. அப்போ அப்போதைய பிரிட்டனின் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் அவர் சொல்கிறாரு, இன்னும் ஆறு மணி நேரம் இருக்கிறது. எப்படி? இன்னும் ஆறு மணி நேரம் இருக்கிறது, அது போதும் லண்டனை காப்பாற்றுவதற்கு, அது போதும் லண்டனை காப்பாற்றுவதற்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு ஆறு மணி நேரத்தில் கைப்பற்றுவோம், இன்னொருத்தர் சொல்றாரு ஆறு மணி நேரம் எனக்கு போதுமானது அப்படிங்கிறார். என்ன பிளான்? நாஜி படைகளை வந்து லண்டனை நோக்கி நகர விடாமல் இங்கிலாந்து படைகள் தடுத்து நிறுத்தின. இந்த விஷயம் நாஜிக்களுக்கு ஆறு மணி நேரம் ஒரு கெடு, ஒரு எச்சரிக்கை. சர்ச்சிலுக்கோ அந்த ஆறு மணி நேரம் ஓர் அவகாசம். என்ன ஒரு நம்பிக்கை! இதான் டைம். எனவே நேரம் பொன்னானது. நேரத்தை நாம் கண்போன்று பாதுகாக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் தவறாக செலவிடாமல் காப்பாற்றுவோம். நம்முடைய வெற்றி இலக்கை அடைவதற்கான லட்சியத்தோடு நாம் தொடர்ந்து நடந்து செல்வோம், வெற்றியடைவோம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.